கடையேழு வள்ளல்கள் அவரோட ஆட்சி செய்த பகுதியும் அவருடைய வள்ளல் தன்மையும். பேகன் பழனிமலை மயிலுக்கு போர்வை தந்தவர். பாரி பரம்பு மலை, இப்போ சிவகங்கை மாவட்டத்தில் சிங்கம்புணரிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பரம்பு மலை வந்து பார்த்தோம்னா பிரான்மலை அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாரி வந்து பார்த்தோம்னா முல்லைக்கொடி படவருக்கு தம் தேரையே பரிசாக தந்தவர். திருமுடிக்காரி மலையாமான் நாடு, திருக்கோவில் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குது, தென்பெண்ணை ஆற்றங்கரையில் குதிரைகளை பரிசாக வழங்கியவர். இந்த திருமலை திருமுடிக்காரி என்ன பண்றார் அப்படின்னா குதிரைகளை வள்ளல்களுக்கு பரிசாக வழங்கியவர். ஆ யந்திரன் புதிய மலை நீல நாகத்தின் உடையை இறைவனுக்கு போர்த்தி மகிழ்ந்தவர். அதியமான் தகடூர் தர்மபுரி அரிய நெல்லிக்கனியை அவ்வைக்கு தந்தவர். இந்த தர்மபுரியில் இருக்கிறது பூரிக்கல் மலையில் இருக்கக்கூடிய அந்த மலையில இருக்கக்கூடியது தான் அந்த தகடூர். அங்க இருக்கக்கூடிய இந்த பூரிக்கல் மலையிலிருந்து எடுத்துட்டு வரப்பட்ட நெல்லிக்கனி தான் அவைக்கு தந்திருக்கிறார். நல்லி கண்டீரமலை, இப்போ வந்து ஊட்டின்னு சொல்லக்கூடிய இந்த கண்டீரமலையில வாழ்ந்த ஆட்சி செய்தவர் தான் இந்த யாருன்னு கேட்டோம்னா நல்லி. இவர் மலைவாழ் மக்களுக்கு அனைத்து பொருள்களையும் வழங்கியவர். வள்ளல் ஓரி கொல்லிமலை யாழ்மீட்டும் பாணர்களுக்கு பரிசு வழங்கியவர். யாழ்மீட்டும் பாணர்களுக்கு பரிசு வழங்கியவர். டிஎன்பிஎஸ்சியில் பேகன் பாரி அப்படின்னு கொடுத்துட்டு அவங்க ஆட்சி செஞ்ச பகுதியை வந்து பார்த்தோன்னா கேட்கலாம், இல்லைன்னா அவங்களுடைய வள்ளல் தலைமை பற்றி கேட்கலாம். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. டிஎன்பிஎஸ்சியில் இது மாதிரி தொடர்ந்து நிறைய வீடியோ உங்களுக்கு வர காத்திருக்குது. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.